Tamil சினிமாவில் சிறந்த கதைகளை தேர்வு செய்து நடித்து தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி வைத்திருப்பவர் நடிகர் சூர்யா. தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்து வந்த நடிகர் சூர்யா கடந்த இரண்டு வருடங்களாக பெரிய அளவு ஹிட் படங்களை கொடுக்கவில்லை. இவரின் நடிப்பில் கடைசியாக வெளியான எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. அதனைத் தொடர்ந்து இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா திரைப்படத்தில் கமிட் ஆகி கடந்த இரண்டு வருடங்களாக இப்படத்திற்கு மெனக்கெட்டு நடித்து வந்தார். இந்த படத்தின் மீது சூர்யாவின் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் ஏகப்பட்ட நம்பிக்கை வைத்திருந்தது. பாகுபலி போல மிக பிரம்மாண்டமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கடந்த ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி கங்குவா திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. படம் வெளியான முதல் நாளை தொடர்ந்து ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வந்தது. இதனால் படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. சூர்யாவின் கெரியரிலேயே மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் கங்குவா. இந்த திரைப்படத்தின் மீது ஏகப்பட்ட நம்பிக்கையை வைத்திருந்தார் சூர்யா. ஆனால் படம் ரசிகர்களிடையே தொடர்ந்து நெகட்டிவ் விமர்சனங்களை சந்தித்த காரணத்தால் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இருப்பினும் நடிகர் சூர்யா தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்களில் கமிட்டாகி நடித்து வருகின்றார். தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ என்கிற திரைப்படத்திலும் அடுத்ததாக ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படத்திலும் நடித்து வருகின்றனர். இந்த இரண்டு திரைப்படங்களை முடித்த கையோடு அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ள ஆஸ்கார் விருது போட்டியில் கலந்து கொள்வதற்கு கங்குவா படத்திற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்திய சினிமாவில் இருந்து மலையாள படமான the good life, girls will be careless ஆகிய படங்களும் பங்கேற்றிருக்கின்றது. ஆஸ்கார் விருதுக்கான சிறந்த வெளிநாட்டு படங்களுக்கான போட்டியில் இந்த படங்கள் தேர்வாவதற்கு அதிக வாக்குகள் பெற வேண்டும். இதற்கான வாக்களிப்பு ஜனவரி எட்டாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. அதன் பிறகு எந்தெந்த படங்கள் போட்டிக்கு தேர்வாகி இருக்கின்றது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஜனவரி பதினேழாம் தேதி வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் கங்குவா திரைப்படமும் இடம்பெற்று இருப்பது குறிப்பிடத்தக்கது. கடுமையான விமர்சனங்களுக்கு கங்குவா உண்டானது. மேலும் கடுமையான ட்ரோலும் செய்யப்பட்டது. இது சூர்யா ரசிகர்களை மிகவும் ஏமாற்றத்தில் ஆழ்த்தியது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூர்யாவின் படம் திரையில் வெளியாகின்றது என்றதும் அனைவரும் கங்குவா திரைப்படத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்தனர். வசூலிலும் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளுக்கு நேர்மாறாக கங்குவா அமைந்துவிட்டது. படத்திற்கு கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்ததால் சூர்யாவின் மனைவியும் நடிகையுமான ஜோதிகா காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன் பிறகும் கங்குவா படத்திற்கு வரும் விமர்சனங்கள் நின்ற பாடில்லை. இந்நிலையில் தற்போது திடீரென கங்குவா படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் குவிந்து வருகின்றன. ட்விட்டரில் கங்குவா திரைப்படம் ட்ரெண்டிங்கில் உள்ளது. அதற்கு காரணம் கங்குவா திரைப்படத்தின் ஹெச் டி பிரிண்ட் வெளியானதுதான். கங்குவா திரைப்படம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தான் ஓடிடியில் வெளியானது.
ஆனால் அதற்கு முன்பே இப்படத்தின் எச்டி பிரிண்ட் வெளியாகிவிட்டது. எனவே அதன் மூலம் கங்குவா திரைப்படத்தை பார்த்த பெரும்பாலான ரசிகர்கள் படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்களை வழங்கி வருகின்றனர். அந்த அளவிற்கு ட்ரோல் செய்யப்படும் படமாக கங்குவா இல்லை. குறைகள் இருப்பது உண்மைதான். இருந்தாலும் கங்குவா மோசமான விமர்சனங்களை பெறும் படமாக இல்லை என்பதை பெரும்பாலான ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. குறிப்பாக சூர்யாவின் அசாத்திய நடிப்பு அனைவராலும் பாராட்டப்படுகிறது. தமிழ் சினிமாவில் புதுமையான முயற்சியாக வெளியான கங்குவா திரைப்படத்தை ரசிகர்கள் இந்த அளவிற்கு ட்ரோல் செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதே பெரும்பாலானோரின் கருத்தாக உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.